இன்னைக்கு இருக்கிற மாதிரி வாய்ப்பு சார் அந்த காலத்துல இருந்திருக்குமான்னு தெரியாது. நம்ம இந்த போன் ஒன்று இருக்கு பாருங்க, இந்த இந்த ஒரு சின்ன கையடக்கமான ஒன்று. இதை பல பேர் சபிக்கிறான் சமூக வலைத்தளங்களை, இந்த செல்போன்ல எல்லாமே நேரம் வீணா போகுது அப்படின்னு. நீங்க எத்தனை புஸ்தகங்களை கேரி பண்ண வேண்டிய வேலையை வந்து அது முடிக்குது தெரியுமா? இப்ப நான் கம்பராமாயணத்துல முன்ன படிச்ச போது படிச்ச பாட்டு திடீர்னு இப்ப நினைவுக்கு வராது. வயசா வயசா நான் முதலே சொன்னேன், பல விஷயம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வராது. சமயத்துல ஒய்ஃப் பேரே ஞாபகத்துக்கு வராம நாம பட்ட அவமானம் என்னங்கிறது நமக்குள்ள தெரியும். இத்தனைக்கும் ஏகப்பட்ட ஒய்ஃபும் இல்லை, ஒன்னே ஒண்ணுதான் இருந்தாலும் அது நாம ஒரு மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு பழகி இருப்போம் வீட்டுல. அது உங்க ஒய்ஃப் பேர் என்ன அப்படின்னு கேட்டா நம்ம கூப்பிட்டு அந்த கொனஸ்டியான பேர் தான் ஞாபகத்துக்கு வருமே ஒழிய ஒரிஜினலா அவங்க டாக்குமெண்ட்ல இருக்கிற பேர் நமக்கு ஞாபகத்துக்கு வராது. இது ஒரு பெரிய சங்கடம். அப்படி எத்தனையோ விஷயங்கள் நமக்கு மறந்து போகுது. இது பாருங்க, இந்த ஒன்னே ஒண்ணு கம்பராமாயணத்துல எந்த பாட்டு நான் பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் பாட்டோட வரியை போட்டு அப்படி எடுத்து அப்படி டக்குன்னு அப்படியே பார்க்க முடியுது. விநாயகர் அகவல் சொன்னாரு, இவர் சரியா தான் சொல்றாரான்னு நான் 5 நிமிஷத்துல 5 செகண்ட்ல செக் பண்ணிடலாம். டப்புன்னு அப்படி விநாயகர் அகவல்னு போட்டு அப்படி எடுத்து பார்த்தா நடுவில் 2 வார்த்தையை விடாம சொல்லிட்டாரு, விட்டுட்டு சொல்லிட்டாரு, எல்லாத்தையும் கரெக்டா அப்படியே பார்த்துடலாம். இப்ப எவ்வளவு பெரிய கருவி இது, இதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணுமா இல்லையா? இதை பத்தி ஒரு புள்ளி விவரம் படிச்சேன் சார். உலகத்துல இது வரைக்கும் நம்ம பயன்படுத்தி கொண்டிருந்த 87 கருவிகளை இது இல்லாம ஆக்கிடுச்சோம். 87 கருவி. இப்ப வாட்சே வேண்டியதில்லை, கேமராவே வேண்டியதில்லை, உங்களுக்கு எத்தனை கருவி வேண்டியதில்லை அப்படின்னா இந்த ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் இத்தனை கருவிகள் தேவையில்லாம போயிடுச்சு. ஆனா திட்டுறவன் என்ன சொல்றான், அந்த போன்னால டைம் வேஸ்டா போகுது, இந்த போன்னால மனுஷன்லாம் சோம்பேறியா போயிட்டான், இந்த போன்னால அப்படி அதையா திட்டுறது. கருவியினால் நாம வீணா போல, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற தெளிவின்மையால் நம்ம வாழ்க்கை வீணா போகுதே ஒழிய எந்த கருவியினாலும் நம்முடைய வாழ்க்கை வீணா போகாது. அதை கரெக்டானபடி பயன்படுத்தினா இதை விட நமக்கு உதவக்கூடிய கருவின்னு ஒண்ணு இருக்க முடியுமா என்ன? எத்தனை எவ்வளவு பெரிய விஷயங்கள் நமக்கு அது சொல்லுது.